மக்கள் வணக்கம். ஆலயம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இறைவன் இல்லை என்று சொல்பவர்களுக்கு மட்டும் இல்லை, இறைவன் உண்டு என்று சொல்பவர்களுக்கும் இயற்கையே கடவுள். இயற்கையின் ஆற்றலை நாம் பயன்படுத்திக் கொள்வதற்கு ஏதுவாகவே ஆலயங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஆலயத்தின் சிறப்பை சொல்லும் இந்த நிகழ்ச்சிக்குள் செல்வோமா? நேர்களே, இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கும் திருக்கோயில் மிக பழமையான சிவன் கோயில். கிபி 7ஆம் நூற்றாண்டுக்கு முன்பே கட்டப்பட்டுள்ள கோயில். சென்னையிலிருந்து அரக்கோணம் செல்லும் வழியில் நரசிங்கபுரம் என்ற ஊருக்கு மிக அருகில் அமைந்திருக்கிறது இத்திருக்கோயில். கூவம் திரிபுராந்த ஈஸ்வரன் கோயிலை இப்போது பார்ப்போம்.
நீர்கொண்ட சடையொடு நம் பெருங்காமத்து அழலவிப்ப நிற்கின்றானை கூர்கொண்ட கனல் மழுமான் ஆண்மையும் பெண்மையுமாய்.
திருவிற்கோலம் என்ற பெயருடன் விளங்கும் இத்திருத்தலத்து இறைவனின் பெயரும் திருவிற்கோலநாதர். திருஞான சம்பந்தரின் தேவார பாடல் கிடைக்கப்பெற்ற தொண்டை நாட்டு திருத்தலங்களில் இதுவும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்தலத்து இறைவன்.
அடுத்த பகுதியாக வருகிறது ஆலய அறிவியல். காரணங்கள் இல்லாமல் காரியங்கள் இல்லை என்பது பொது விதி. ஆன்மீகத்தின் காரணமாக நாம் செய்யும் செயல்களின் உண்மையான விளக்கத்தை தெரிந்து கொள்ளும் விதமாகவே இதோ இந்த பகுதி உங்களுக்காக.
அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. இன்றைய நிகழ்ச்சியில் பெருமாள் கோவில்களில் இந்த துளசி தீர்த்தம் என்று சொல்லி கொடுக்கிறார்கள் அல்லவா, அது என்ன தகவல் என்பதை பார்க்க போகின்றோம். முன்னோர்கள் காலத்தில் அவர்கள் எந்த அளவுக்கு விவரம் தெரிந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பது இவற்றின் மூலமாக நமக்கு தெரிய வரும்.
இந்த வீடுகளெல்லாம் சின்னஞ்சிறு குழந்தைகள், கை குழந்தைகள் என்று சொல்கின்றோமே, அந்த கை குழந்தைகள் சரியாக பால் குடிக்காது. பால் குடிக்காதது மட்டுமல்ல, திடீர் திடீர் என்று வாந்தி எடுக்கும், வாந்தி எடுக்கும். இவ்வளவு விஞ்ஞான வசதிகள் இல்லாத காலத்தில் நமது முன்னோர்கள் ஒவ்வொரு குடும்பத்திலையும் இப்போ இருக்கிற அளவு இவ்வளவு குழந்தைகள் இல்லை, ஒரு டஜனுக்கு மேலே, அதாவது ஒரு 12 குழந்தைகளுக்கு மேலே 1-2 இருக்கும். அவ்வளவு குழந்தைகளையும் கட்டி காப்பாற்றி ஆரோக்கியமாக கொண்டு வந்தார்கள் அல்லவா? எப்படி? இப்படிப்பட்ட தகவல்கள் மூலமாக, கடைபிடித்ததன் மூலமாக. அந்த கை குழந்தை அவ்வப்பொழுது வாந்தி எடுக்கும், சரியாக பாலும் குடிக்காது. அப்பொழுது என்ன செய்வது? அந்த துளசியில் ஒரு துளசி எடுக்கணும், ஒரு பிடி அளவு நன்றாக தூய்மை செய்து கொண்டு பிழிந்து சாறு எடுக்க வேண்டும். எடுத்த சாறில் துளசி சாறு, அதில் ஜாஸ்தி கூட வேண்டாம், அதிக அளவு ஒரு 5 சொட்டு ஒரு பாத்திரத்தில், சின்ன டம்ளர் என்று வைத்துக் கொள்ளுங்களேன், 5 சொட்டு துளசி சாறு, 10 சொட்டு தேன், தூய்மையான தேன், அவற்றை இரண்டையும் சேர்த்து நன்றாக குழப்பி அதை அந்த குழந்தைக்கு கொடுத்தால் உடனடியாக அந்த வாந்தியும் நின்று போகும், குழந்தையும் பாலை விரும்பி உண்ணும், உடம்பிற்கு ஆரோக்கியம். அடுத்தாவதாக இன்னொரு விசேஷம், பெரும் பெரும் தகவல்களை இந்த துளசியின் மூலம் நமது முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். துளசி இலையை பறித்து கொள்ள வேண்டும், நன்றாக தூய்மை செய்து நல்லா காய வைத்து விட வேண்டும். நல்லா காஞ்சு போச்சு அப்படின்னு அந்த நன்கு காய்ந்த சருகான அந்த துளசி இலைகளை வேற ஏதானும் அந்த டப்பா, தகர டப்பா அவைகளெல்லாம் போடக்கூடாது. கண்ணாடி பாட்டில்கள் இருக்கின்றன அல்லவா, அவைகளில் போட்டு பத்திரமாக மூடி வைத்து கொள்ள வேண்டும். இப்பொழுது அந்த துளசி இலைகளை எடுத்து ஒரு 2 டம்ளர் என்று வைத்து கொள்ளுங்களேன். 2 டம்ளர் அழகாக அடுப்பில் வைத்து வெந்நீர் கொதிக்கின்றது. ஒரு கைப்பிடி இலையை தேநீர் தயாரிக்கின்றோமே அதே முறைதான் இந்த தேயிலையை எடுத்து போட்டு தேநீர் தயாரிப்பதைப் போல இந்த துளசி இலையை இந்த அளவு எடுத்து அதில் இட வேண்டும். எடுத்து அழகாக மூடி வைத்து விட வேண்டும். ஒரு 10 நிமிட நேரம் கழித்து மெல்லமாக பொறுமையாக அதை வடிகட்டி அந்த சாறு இருக்கின்றதே அதில் தேவையான அளவு பால் சேர்க்கலாம். பால் சேர்க்கவில்லை என்றால் இன்னும் நல்லது. அதன் பிற்பாடு சிறிதளவு சர்க்கரை வேண்டுமானால் சேர்த்து கொள்ளலாம். இதில் காலை ஒரு டம்ளர், மாலை ஒரு டம்ளர் என்று நாம் குடித்து கொண்டு வந்தால், துளசி பானம் என்றே நமது முன்னோர்கள் இதற்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். குடித்து கொண்டு வந்தால் முதலில் நமக்கு ஏற்படக்கூடியது உடம்பில் பலம், ஆரோக்கியம்.
அதற்கு அடுத்தது இரண்டாவது, இரத்தம் தூய்மை பெறும். இரத்த சுத்தி என்று சொல்கின்றார்கள் அல்லவா, இரத்தம் தூய்மை பெறும். இன்று மிகவும் அவசியமானது. பல மக்களுக்கு உடம்பில் இருக்கக்கூடிய இரத்தத்தில் ஏராளமான கோளாறுகள், அப்படிப்பட்ட அவைகளையெல்லாம் நீக்கி இரத்தத்தை தூய்மைப்படுத்தும். அதற்கு அடுத்தது கண் பார்வை கூர்மையாகும். அதற்கு அடுத்தது இங்கு குழப்பம் வராது. எங்க அறிவில் குழப்பம் வராது. அமைதியாக தெளிவாக எல்லா காரியங்களையும் செயல்களையும் நாமே செய்யலாம். அதற்கு அடுத்தாவதாக முக்கியமான தகவல், தொற்று நோய், எந்த தொற்று நோயும் வந்து பாதிக்காது. காலை ஒரு டம்ளர், மாலை ஒரு டம்ளர் இதை அருந்த வேண்டும். இன்னும் இதில் ஒரு முக்கியமான தகவல், எந்த விதமான பக்க விளைவுகளையும் உண்டாக்காத ஒரு அற்புதமான மருத்துவத்தன்மை நிறைந்தது இது. நேயர்களின் வசதிக்காக இத்தகவல்களை மறுமுறை சுருக்கிச் சொல்கின்றேன். துளசி இலைகளை பறித்து தூய்மை செய்து கொள்ள வேண்டும். நன்றாக காய வைத்து அவைகள் காய்ந்தவுடன் அந்த டப்பா இந்த டப்பா என்று தகர டப்பாக்களெல்லாம் போடாமல் கண்ணாடி பாத்திரங்களில் போட்டு வைத்திருக்க வேண்டும். அவைகளில் போட்டு வைத்து அவைகளிலிருந்து ஒரு பிடித்த பிடி எடுத்து 2 டம்ளர் தண்ணீரில் அவைகளை அழகாக தேயிலையை தயாரிப்பது போல போட்டு எடுத்து மூடி வைத்து விட வேண்டும். கொதிக்க வைத்து மூடி வைத்து 10 நிமிட நேரம் கழித்து அந்த சாற்றை வடிகட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். அவற்றுடன் தேவைப்பட்டால் நமது ருசிக்காக பாலும் சர்க்கரையும் சேர்த்து கொள்ளலாம். இப்படிப்பட்ட துளசி பானத்தை காலை ஒரு டம்ளர் மாலை ஒரு டம்ளர் அருந்தினால் உடம்பு பலம் பெறும், இரத்தம் தூய்மை பெறும், கண் பார்வை கூர்மையாகும், புத்தியில் அறிவில் தெளிவு உண்டாகும். அடுத்தாவது எந்த விதமான தொற்று நோயும் வந்து நம்மை அணுகாது. இதன் காரணமாகவே பெருமாள் திருக்கோவில்களில் நமக்கு அந்த துளசி இட்ட அந்த துளசி தீர்த்தத்தை நமக்கு கொடுத்தார்கள். நாமும் ஏற்றுக்கொண்டோம். முன்னோர்கள் காலத்தில் திருக்கோவில் மூலமாக மக்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான மருத்துவ தகவல் இது.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இடம்பெற்ற கருத்துக்களும் காட்சிகளும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.